அயோத்தியில் ராமருக்கு கோவில் கட்டப்பட்டு வருகிறது, திறப்பு விழா நடத்தப்படுகிறது. ஆனால் ராமனுக்கு கோவில் கட்டுவதே இந்து மத பண்பாடு கிடையாதே, என்ன செய்வது? அயோத்தியில் ராமர் பிறந்த இடத்தில் இருந்த கோவிலை இடித்துவிட்டு மசூதி கட்டினார்கள் என்ற குற்றச்சாட்டு இந்திய விடுதலைக்கு முன்பிருந்தே இருந்து வந்தது. இந்திய விடுதலைக்கு பிறகு அந்த மசூதிக்கு உள்ளே ராமன் சிலை முளைத்தது என்று கூறப்பட்டது. ஆனால் அதை யார் வைத்தது என்று எந்த விளக்கமும் இல்லை. பிறகு இந்து மத அடிப்படைவாதிகள் பாப்ரி மஸ்ஜித்தை இடித்தார்கள். சட்டம் கேலி கூத்தானது. அந்த இடத்தை ராமஜென்ம பூமி அறக்கட்டளையின் வசம் உச்சநீதிமன்றம் ஒப்படைத்தது. அந்த மசூதிக்கு கீழே ஒரு கோவில் இருந்ததற்கான எந்த தடயமும் அறுதியிட்டு கூறும் அளவிற்கு இல்லை என்று இந்திய அகழ்வாராய்ச்சித்துறை அறிவித்து விட்டது. இருந்தாலும் வேறொரு இடத்தில் மசூதி கட்டிக்கொள்ளுங்கள் என்று தீர்ப்பு மன்றம் தீர்ப்பு வழங்கிவிட்டது. இதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும். இதெல்லாம் பழைய கதை. இப்பொழுது தமிழ்நாட்டில் மத போதகர்கள், கிறிஸ்தவ மத போதகர்கள் இல்லை, இஸ்லாமிய மத போதகர்கள் இல்லை, இந்து மத போதகர்கள் என்ன கூறுகிறார்கள்? ராமன் இறைச்சி உணவு உட்கொண்டான், சத்திரியர்கள் இறைச்சி உணவு உட்கொள்வது சரியானது, சாஸ்திரத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எனவே ராமனை கடவுளாக வழிபாடு செய்யும் பொழுதும் அதே போல இறைச்சி உணவு கொடுக்கலாமா, அது மட்டும் கூடாது என்று கூறுகிறார்கள். காரணம் கேட்டால் இறைச்சி உணவு இழிவானது என்று வியாக்கியானம் தரப்படுகிறது. ராமன் இறைச்சியை உட்கொண்டான், ஆனால் அந்த உணவை அதே ராமனுக்கு படையல் வைக்க முடியாது என்ற இரட்டை நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள். இதையெல்லாம் வெளிப்படையாகவே பேசுகிறார்கள். இதுபோல எதுவெல்லாம் முதலில் பின்பற்றப்பட்டது பிறகு கைவிடப்பட்டது என்பதைப் போல எதுவெல்லாம் முதலில் இல்லாமல் இருந்தது பிறகு வேறு இடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது என்றும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படித்தான் நமக்கு கிடைக்கும் அதிர்ச்சியான தகவல் என்னவென்றால், ராமன் என்ற ஒருவன் பிறந்தான், இருந்தான், வாழ்ந்தான், இறந்தான் என்று கூறும்பொழுது அவன் ஒரே ஒரு இடத்தில் கூட, ஒரே ஒரு கோவிலுக்கு கூட சென்று வழிபாடு செய்தான் என்ற ஒரு செய்தி கூட கிடையாது. ராமனை பற்றிய கதையை கூறும் Ramayana த்திலேயே ராமன் ஒரு கோவிலில் வழிபாடு செய்தான் என்ற செய்தியே கிடையாது என்பது உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம். ராமனே கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யவில்லை என்றால் ராமனுக்கு கோவில் கட்டுவது சரியா? ராமனுக்கு இன்று கோவில் கட்டுகிறோம், ஆனால் ராமன் எந்த கோவிலில் சென்று வழிபாடு செய்தான்? எந்த கோவிலுமே கிடையாது. ஏனென்றால் கோவில் கட்டுவது இந்து மத பண்பாடு இல்லை, அது புத்த மத பண்பாடு. புத்த மடாலயங்களை கோவில்களாக மாற்றிவிட்டார்கள் என்று புத்த மத ஆர்வலர்கள் கூறுவதை நீங்கள் கேட்டிருக்கலாம். அப்பொழுது ஒரு புத்த மத கட்டடம் இருந்தது, அதை கோவில்களாக கைப்பற்றி கொண்டு மாற்றிவிட்டார்கள் என்று நீங்கள் நினைக்கலாம். அப்படி ஒன்றிரண்டு இருக்கலாம், ஆனால் உண்மை அதைவிட மிகப்பெரியது. கோவில் என்று இந்து மதத்தில் இருக்கும் கட்டட அமைப்பே புத்த மதத்தில் இருக்கும் சைத்யா என்ற கட்டட அமைப்பில் இருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டதுதான். இது ஒன்றும் புத்தகவல் இல்லை. ஏற்கனவே History of Indian Art and Architecture, இந்தியாவின் கலை மற்றும் கட்டுமான வரலாறு பற்றி நீங்கள் எந்த புத்தகத்தை படித்தாலும் இதை பற்றி விரிவாக எழுதியிருப்பார்கள். புத்த மதத்தில் சைத்யா, விஹாரா என்று இரண்டு கட்டடங்கள் இருக்கின்றன. விஹாரா என்பது புத்த மத துறவிகள் தங்கி வாழ்ந்து பயிற்சி செய்யும் இடம். இந்த சொல்லிலிருந்துதான் கிட்டத்தட்ட இன்றைய கல்லூரிக்கான சொல் வருகிறது. சைத்யா என்பது புத்த மத துறவிகள் வழிபாடு செய்யும் இடம். ஒரு கட்டடத்தை கட்டி அதன் ஒரு முனையில் ஒரு சிலையை வைத்து மறுமுனையில் மக்கள் வழிபாடு செய்யும் இந்த கட்டட அமைப்பு தான் சைத்யா. இந்த சைத்யாவில் முதலில் சிலைகள் வைக்கப்படவில்லை. புத்தர் இறந்த பொழுது அவருடைய உடலை ஸ்தூபா என்ற கட்டடத்தில் அடக்கம் செய்தார்கள். இந்த ஸ்தூபா என்பது அரை கோள வடிவில் இருக்கும். பிறகு சிலைகள் இல்லாமல் புத்தருடைய குறியீடாக இந்த ஸ்தூபா என்ற கட்டடத்தின் அமைப்புகள் பயன்படுத்தப்பட்டன. இந்த ஸ்தூபா என்ற கட்டட அமைப்பே பல நாடுகளில் பல கட்ட வளர்ச்சியை அடைந்தது. பிறகு இதுதான் இன்றைய கோவில் கருவறைக்கு மேலே இருக்கும் விமானம் என்ற கட்டட அமைப்பை அடைந்தது. இந்த ஸ்தூபாவின் மாதிரியைத்தான் சைத்யாவில் ஒரு முனையில் வைத்து அதையே புத்தருடைய வடிவமாக எண்ணி வழிபாடு செய்தார்கள். பிறகு புத்தருடைய சிலையை அந்த ஸ்தூபாவிற்கு முன்பு வைத்து வழிபாடு செய்தார்கள். இறுதியாக புத்தருடைய சிலை அளவில் வளர்ந்து வளர்ந்து ஒரு ஸ்தூபாவை வைத்து அதற்கு முன்பு சிலை வைக்கும் மரபு ஒழிந்து போய் புத்தருடைய சிலையை மட்டும் கடவுளாக வழிபடும் மரபு வந்தது. இப்படித்தான் ஒரு கட்டடத்தில் ஒரு முனையில் ஒரு சிலையை வைத்து மறுமுனையில் மக்கள் அந்த சிலையை பார்த்து வழிபாடு செய்யும் அமைப்பு தோன்றியது. புத்தர் இறந்த பிறகுதான் ஸ்தூபா அமைக்கப்படுகிறது. அந்த ஸ்தூபா ஆயிரம் ஆண்டுகளில் பல்வேறு கட்ட வளர்ச்சியை பெற்றுதான் விமானம் என்ற அமைப்பை பெறுகிறது. எனவே கோவில் என்ற இன்று நாம் நினைக்கும் கட்டடத்திற்கான தோற்றமே புத்தருக்கு பிறகு கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகுதான் வருகிறது. புத்தரே விஷ்ணுவுடைய அவதாரம் தான் என்று கூறும் வைணவ மரபின் பார்வையை ஏற்றுக்கொண்டாலும் கூட புத்தருக்கு முன்பு தோன்றியதாக கூறப்படும் ராமன் எந்த கோவிலிலும் வழிபாடு செய்திருக்க வாய்ப்பே கிடையாது. வரலாற்று அடிப்படையில் ராமன் என்ற ஒருவன் வாழ்ந்தான் என்பதற்கு சான்று இல்லாவிட்டாலும் புத்தன் என்ற ஒருவன் வாழ்ந்தான் என்பதற்கு சான்று இருக்கிறது என்ற அடிப்படையில் பார்த்தாலும் அதற்கு பிறகு ஆயிரம் ஆண்டு கழித்த பிறகுதான் இன்று இருக்கும் கோவில் என்ற கட்டட அமைப்பு தோன்றுகிறது. ராமன் என்ற ஒருவன் உண்மையில் வாழ்ந்தான் என்று நினைப்பவர்கள் கூட அப்பொழுது ராமனுக்கு பிறகுதான் புத்தனுடைய அவதாரம் தோன்றியது என்பதை ஏற்றுக்கொண்டால் ராமன் எந்த கோவிலிலும் வழிபாடு செய்யவில்லை என்பதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அப்பொழுது கோவில் என்ற கட்டட அமைப்பே இந்து மதத்தின் அடிப்படை இல்லை என்பதையும் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். ராமன் என்ற ஒருவன் உண்மையிலேயே வாழ்ந்தான் என்று ராமனை தன்னுடைய குல முதல்வனாக வைத்து வழிபாடு செய்தால் அது சரியானதுதான். அதை தவறு சொல்ல எதுவும் இல்லை. ஏனென்றால் உலகம் முழுவதுமே மூத்தோர் வழிபாடு என்ற பண்பாடு இருக்கிறது. அது இந்தியாவிலும் இருக்கிறது, தமிழ்நாட்டிலும் இருக்கிறது. கல்லால் ஒரு கட்டடத்தை கட்டி அதற்கு உள்ளே இருக்கும் ஒரே ஒரு சிலை மட்டும்தான் கடவுள் என்ற கருத்து அதே அளவு ஆதரவை பெறாது. தமிழ்நாட்டின் கடவுள் யார் என்ற கேள்விக்கு மட்டுமே நூறாண்டு வரலாறு இருக்கிறது. ஆனால் கோவில் என்பதே தமிழ் பண்பாடா என்ற கேள்வியே இல்லாமல் இருந்தது. அந்த கேள்வியை கேட்டு இல்லை, அது தமிழ் பண்பாடு இல்லை என்று கோவில் என்பது தமிழ் பண்பாடா என்ற காணொலியை வெளியிட்டிருக்கிறேன். பாருங்கள், மிகவும் பயன்படும். கோவில் என்பது இந்து மத பண்பாடு இல்லை, தமிழ் பண்பாடும் இல்லை, புத்த மத பண்பாடு தான். ஆனாலும் புத்த மதமும் இந்து மதத்தின் பிரிவுதான், எனவே அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று கூட சிலர் கூறலாம். ஆனால் அப்பொழுது கூட அது பிராமணிய பண்பாடு கூட கிடையாது என்பதுதான் அதிர்ச்சி தரும் தகவலாக இருக்கிறது. தமிழ்நாட்டு வழிபாட்டு முறைக்கும் பிராமணிய வழிபாட்டு முறைக்குமான வேறுபாடு என்ன என்பதை விளக்கி பொங்கல் வர்சஸ் யாகம், பிராமணிய வழிபாட்டு முறை வர்சஸ் தமிழ் வழிபாட்டு முறை என்ற காணொலியை வெளியிட்டிருக்கிறேன். பாருங்கள், மிகவும் பயன்படும். பிராமணிய வழிபாட்டு முறை என்பது யாகம் செய்வது. யாகம் என்பது குழி பறித்து தீ மூட்டி அதில் அனைத்தையும் போட்டு எரிப்பது, சுடுவது. இதை புராணங்களில், இதிகாசங்களில், பல கதைகளில் பதிவு செய்கிறார்கள். இந்த யாகத்தை தான் Ramayana த்தில் ராமன் செய்தான் என்று பதிவு இருக்கிறது. அஸ்வமேத யாகம் என்ற குதிரையை வைத்து செய்யப்படும் சிறப்பான யாகத்தை ராமன் செய்கிறான். அஸ்வமேத யாகத்தில் ஒரு குதிரையை தேர்ந்தெடுத்து அதற்கு மன்னன், இங்கே ராமன் பெயரால் பட்டம் கட்டி துரத்துகிறார்கள். அந்த குதிரை எந்தெந்த நாட்டுக்கு உள்ளே எல்லாம் செல்கிறதோ அந்த நாடுகள் அனைத்தும் ராமனை தன்னுடைய மாமன்னனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இறுதியில் ராமனுடைய குதிரையை காட்டுக்கு உள்ளே இருக்கும் லவனும் குசனும் இது தன்னுடைய தந்தையின் குதிரை என்று தெரியாமல் பிடித்து வைத்துக் கொள்கிறார்கள். அஸ்வமேத யாகத்தில் அனுப்பப்படும் குதிரையை யாராவது தடுத்து நிறுத்தினால் அவர்களோடு போர் செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் லக்ஷ்மணும் அவனுடைய படைகளும் லவன் குசன் இருவரோடும் போரிடுகிறார்கள், தோல்வி அடைகிறார்கள். பிறகு ராமன் தானே சென்று பார்க்கும் பொழுதுதான் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகள் என்று உணர்ந்து குடும்பம் இணைகிறது என்று இந்த கதை முடிகிறது. இதே போல மகாபாரதத்திலும் தர்மன் ராஜசூய யாகம் நடத்தினான் என்ற பதிவும் கிடைக்கிறது. இது போன்ற யாகங்களை ஒன்றுக்கும் மேற்பட்டவைகளை செய்தால் அவர்கள் இந்திரனுடைய பதவியையே அடையலாம் என்றும் பதிவு இருக்கிறது. எனவே பிராமணிய மதத்தில் வழிபாட்டு முறை என்பது யாகம் தானே தவிர கோவில் இல்லை. யாகம் செய்வதுதான் பிராமணியத்தின் அடிப்படையான முதன்மையான வழிபாட்டு முறை. யாகம் செய்வது என்பது முதலில் ஒரு இடத்தை தேர்ந்தெடுப்பார்கள், அந்த இடத்தை புனிதப்படுத்துவார்கள், சுத்தப்படுத்துவார்கள், யாகம் செய்வார்கள். யாகம் முடிந்த பிறகு கலைத்து விடுவார்கள். நிரந்தரமான வழிபாட்டுக்குரிய இடம், அதை கல்லால் கட்டுவது என்ற பண்பாடே இந்து மதத்தில் கிடையவே கிடையாது. அதே போல தமிழர் பண்பாட்டிலும் பொங்கல் வைப்பார்கள். ஒரு இடத்தை தூய்மைப்படுத்துவார்கள், பொங்கல் வைப்பார்கள். பொங்கல் வைத்து முடிந்தவுடனே கலைத்து விடுவார்கள். தமிழ் பண்பாட்டிலும் கல்லாலான நிரந்தரமான ஒரு வழிபாட்டுக்குரிய இடம் என்ற ஒன்று கிடையாது. புத்த மதத்தில் தான் முதல் முதலாக நிரந்தரமான வழிபாட்டுக்கு உரிய கல்லால் கட்டப்பட்ட கட்டடம் என்ற கருத்தியல் வருகிறது. அதைத்தான் பிறகு மற்றவர்கள் பின்பற்றுகிறார்கள். ராமன் யாகம் செய்தான், எனவே நீயும் ராமனை வழிபாடு செய்ய யாகம் செய்யலாம். ராமன் கோவிலில் வழிபாடு செய்யவில்லை, எனவே நீயும் கோவிலில் ராமனுடைய வழிபாட்டை செய்ய முடியாது. இதுதானே நியாயமான பார்வையாக இருக்க முடியும். கோவில்கள் முதல் முதலில் கட்டப்பட்ட பொழுது கருவறைக்கு மேலே இருக்கும் விமானங்கள் உயரமாக இருந்தன. வாயிலில் இருக்கும் கோபுரங்கள் உயரம் குறைவாக இருந்தன. இந்த அடிப்படையில் தான் நீங்கள் தஞ்சை பெரிய கோவிலை பார்க்க முடியும். இது போன்று அனைத்து கோவில்களும் கட்டப்படுகின்றன. பிறகு அடுத்தடுத்த மன்னர்கள் வந்து அதே கோவிலுக்கு திருப்பணி செய்யும் பொழுது புதிதாக சுற்றுச்சுவர் எழுப்பி புதிதாக வாயிலில் வாயில் கோபுரங்கள் அமைக்கிறார்கள். அப்பொழுது தங்களுடைய பெருமைக்காக ஏற்கனவே இருக்கும் கோபுரத்தை விட பெரிதாக வாயில் கோபுரங்கள் அமைக்கிறார்கள். இப்படி அடுத்தடுத்த மன்னர்கள் கட்டும் பொழுது வாயில் கோபுரங்களுடைய உயரம் கூடிவிடுகிறது, கருவறைக்கு மேலே இருக்கும் விமானத்தின் உயரம் குறைந்து விடுகிறது. எனவே கோவில்கள் என்பதே மன்னர்கள் தங்களுடைய செல்வ செழிப்பை காட்டுவதற்காகவும் மற்ற மன்னர்கள் முன்பு தங்களுடைய செல்வாக்கை காட்டுவதற்காகவும் மக்கள் மன்றத்தில் கெத்து காட்டுவதற்காகவும் செய்யப்படும் ஒரு வேலைதானே தவிர கடவுள் வழிபாட்டிற்கும் கோவில் கட்டுமானத்திற்கும் எந்த தொடர்பும் வரலாற்றில் என்றுமே இருந்தது இல்லை. அது இன்றும் தொடர்கிறது. இதையெல்லாம் தாண்டி ஒரு படி மேலே சென்று ராமனே தன்னுடைய கையால் வழிபாடு செய்தான் என்ற கதைதான் ராமேஸ்வரத்தில் இருக்கும் ராமநாத சுவாமி கோவிலில் இருக்கும் லிங்கத்தின் கதை. ஆனால் அங்கும் கூட ராமன் ஒரு கோவிலை கட்டி வழிபாடு செய்தான், கோவிலுக்கு உள்ளே சென்று வழிபாடு செய்தான் என்ற கதை கூட கிடையாது. கடற்கரையில் இருக்கும் மணலை சீதை பிடித்து வைக்கிறாள், அந்த லிங்கத்திற்கு ராமன் வழிபாடு செய்கிறான். அப்பொழுது ராமனுடைய வாழ்க்கையே நமக்கு காட்டும் பாடம் என்பது என்ன? உண்மையான ராமபக்தர்கள் ராமனை பின்பற்ற வேண்டும் என்று விரும்பினால் தங்கள் நிலத்தில் இருக்கும் மண்ணையோ கடற்கரை மண்ணையோ ஆற்று மணலையோ பிடித்து வைத்து வழிபாடு செய்யலாமே தவிர சிலை செய்து வழிபடும் மரபு ராமனை பின்பற்றாதது. உண்மையான ராம பக்தர்கள் ராமனுடைய வாழ்க்கையிலிருந்து தங்களுக்கு வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ள வேண்டுமா வேண்டாமா என்பதை அவரவர்கள் முடிவுக்கு விட்டுவிடுகிறேன். நிரந்தர வழிபாட்டுக்கு உரிய இடம் என்பது ஆட்சியாளர்களுடைய திமிருக்காக கட்டப்பட்டதுதானே ஒழிய அது மக்களுக்காகவோ ஏன் தெய்வ வழிபாட்டுக்காகவோ கட்டப்பட்டது கூட கிடையாது என்பதுதான் சமூகவியல், வரலாற்று, புராண ராமனுடைய வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கும் உண்மை.